Kadagam ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். புனர்பூசம் 4ஆம் பாதம். செய்து வரும் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். விரயஸ்தானத்தில் வக்ரம் அடைந்திருக்கும் குருவால் வருமானம் கூடும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். பிள்ளைகள் நலனில் அக்கறை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். பூசம். அஷ்டமத்தில் சனி ராகு, சத்ரு ஜெயஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நீண்ட நாட்கள் இழுபறி வேலைகள் முடியும். உடல்நிலை சீராகும். வழக்குகள் சாதகமாகும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஆயில்யம். புதன் பகவானால் வருமானம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வரும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய இடம், வீடு, பொருள் வாங்குவீர்கள். சாதுரியமாக செயல்பட்டு நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் சங்கர நாராயணர். அடுத்து சிம்மம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். மகம். வெளுத்ததெல்லாம் பால் என நினைப்பீர்கள். ஒரு சிலரால் ஏமாற்றத்திற்கும் ஆளாவீர்கள். வேலைகளை நீங்களே செய்வது நல்லது. கவனமாக செயல்படுவதால் உங்களின் நெருக்கடி விலகும். பூரம். சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். தம்பதிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். பொன் பொருள் வாங்குவீர்கள். உத்திரம் 1ஆம் பாதம். உங்கள் ராசியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வாழ்க்கைக்குரிய வழி தெரியும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். அரசு வழி வேலைகள் வெற்றியாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் அதிகாலையில் சூரியனை வழிபட வேண்டும். அடுத்து Kanni ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். உத்திரம் 2, 3, 4 பாதங்கள். தொழில் புரிவோருக்கு பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அறிவாற்றலால் நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். சுகஸ்தானத்தில் புதனுடன் சஞ்சரிக்கும் சூரியன் முயற்சிகளை வெற்றியாக்குவார். அஸ்தம். 6ஆம் இட சனி ராகுவால் செல்வாக்குகள் உயரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். வியாபாரத்தில் உண்டான நெருக்கடிகள் நீங்கும். பிரச்சனைகள் முடியும். வழக்கு சாதகமாகும். சித்திரை 1, 2 பாதங்கள். கேந்திர ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கூட்டு கிரகங்களால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். புதிய இடம், வீடு வாங்க முடியும். தொழிலில் நெருக்கடி நீங்கும். வியாபாரிகளுக்கு பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் வீரராகவ பெருமாள்.